Thalapathy sixty nine படத்தோட டைட்டில் மற்றும் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை படக்குழு வெளியிட்டு இருக்கிறாங்க. தளபதி ரசிகர்கள் எல்லாம் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. குடியரசு தினத்தும் அதுவுமா சூப்பரான ஒரு அப்டேட். அதுவும் டைட்டில்லயே ஒரு ஒரு மொத்த கதையும் சொல்ற மாதிரியான ஒரு டைட்டில் தான் வச்சிருக்காங்க. ஹெச் வினோத்தோட இயக்கத்துல விஜய் நடிப்புல கேவிஎன் த நிறுவனம் தயாரிச்சிட்டு இருக்கிற திரைப்படம் தான் தளபதி சிக்ஸ்டி நைன். இன்னும் பெயர் வைக்காம இருந்துச்சு. இந்த படத்துல விஜயோட இணைஞ்சி பூஜா ஹெக்டே, மமிதா பைஜு, கௌதம் வாசுதேவ் மேனன், பாபி தியோல் இப்படி பல நட்சத்திரங்கள் நடிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ரொம்ப எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில தான் படத்தோட படக்குழு குடியரசு தினத்தை ஒட்டி அந்த first look poster plus title ரெண்டையுமே வெளியிட்டு இருக்கிறாங்க. படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் தான் நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. தளபதி விஜய் மக்கள், அதாவது பின்பக்கம் மக்கள் எல்லாம் இருந்து காட்டிட்டு இருக்க மாதிரியும் படத்தோட பேரை ஜனநாயகன் அப்படின்னு சொல்லிட்டு பேர்ல அந்த படக்குழு வெளியிட்டு இருக்கிறாங்க. நாயகன் அப்படின்னாவே ஏற்கனவே கமலஹாசனோட திரைப்படம் எல்லாருக்கும் தெரியும். அதாவது மக்களுக்காக என்ன வேணாலும் செய்யறவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதாபாத்திரத்துல ஆஹ் உலகநாயகன் கமலஹாசன் நடிச்சிருப்பாரு. நாயகன் அப்படிங்கிற பேர் அந்த அளவுக்கு பிரபலமா இருந்தது. இப்போ ஜனநாயகன் அப்படின்னு பேர் வச்சிருக்காரு. மக்கள் பின்னாடிதான் நின்றுட்டு இருக்கிறாங்க, முன்னாடி தளபதி விஜய் அவங்களுக்கு எல்லாம் பார்த்துக்கிட்டு நிக்கிற மாதிரி இருக்கு. அப்போ ஜனநாயகன், ஜனத்துக்கான ஜனநாயகத்துக்கான நாயகன் அப்படிங்கிறத தான் இந்த கதை சொல்லுது. அதுவும் இந்த கதை முழுக்க முழுக்க அரசியலா இருக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த போஸ்டர் சொல்றதா ரசிகர்கள் எல்லாம் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே தளபதி விஜய் இப்ப கட்சி ஆரம்பிச்சு நிறைய இடத்துல இப்ப வெளியில எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாரு. வீட்டுகள்லயே அவர் அரசியல் பண்றாருன்னு சொல்லி விமர்சனங்கள்லாம் சொல்லிட்டு இருந்த நேரத்துல பரந்தூருக்கு போய் மிகப்பெரிய ஒரு ஸ்பீச்சை கொடுத்திருந்தாரு. இப்படி அடுத்தடுத்து ஒவ்வொரு மீட்டிங்கா அவர் போட்டுட்டு இருக்கிறத பார்த்துட்டு அரசியல்ல மிகப்பெரிய அளவுல வருவார் அப்படின்னு சொல்லப்படுற நேரத்துல ஜனநாயகன் அப்படிங்கிற பேர்ல படத்தோட டைட்டில வெளியிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பா இந்த திரைப்படம் அரசியல் கதையாக இருக்கும். அவரோட பேர் தளபதிங்கிற பேரை மாறி ஜனநாயகன் விஜய் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த படம் பேரு கொடுக்கும் அப்படின்னு தளபதி விஜயோட ரசிகர்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க.